ஆதியாகமம் 17 அதிகாரம் 10ஆம் வசனம் மீனிங் சொல்லுங்கண்ணா. ஆதியாகமம் 17:10 என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நடுவே உண்டாயிருக்கிறதும் நீங்கள் கை கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால், உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். எப்படியா ஆண்டவர் சொல்றாரு ஆபிரகாம்கிட்ட, நீ உனக்கு அப்புறம் வர சந்ததி இவங்க எல்லாரும் விருத்த சேதனம் பண்ணிக்கணும். எதுக்காக? நீ என் சந்ததி, நீ என் குரியவன், நீ என்ன பின்பற்றி வர்றவன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நீ விருத்த சேதனம் பண்ணிக்கிடணுங்கிறாரு. விருத்த சேதனம்னா என்ன? ஆண் பிள்ளையோட நுனித்தோலை வெட்டுறது, ஆண் உறுப்போட நுனித்தோலை வெட்டுறது, இதுதான் விருத்த சேதனம். இது பண்ணுறது மூலம் நீ எனக்குரியவன் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கொள்கிறேங்கிறாரு. இதே இது நம்ம ஏன் இப்போ பண்ணல? நம்மளும் ஆண்டவரை தான் பின்பற்றுறோம். நம்ம ஏன் இந்த காலத்தில் பண்ணலன்னா ஆண்டவர் அது வேண்டான்ட்டாரு, புதிய ஏற்பாட்டில் வேண்டான்ட்டாரு. பாவமான சரீரத்தை களைஞ்சு போட்டுருங்க, இது நமக்கு தேவையில்லை. நம்ம விருத்த சேதனம் பண்ணப்படாத ஆவிக்குரிய விருத்த சேதனம் பண்ணிக்கிட்டோம். நம்ம அவரோட உடம்பாகிய அப்பத்தையும் அவரோட ரத்தமான திராட்சை ரசத்தையும் குடிக்கிறது மூலம் நம்ம பாவங்கள் போக்கப்படுதுன்னு ஆண்டவர் அதை வேண்டான்ட்டாரு. அதுக்காக தான் நம்ம இப்போ பண்ணலை. அப்போ ஆபிரகாம்கிட்ட சொல்லியிருக்காரு, நீ அதை பண்ணு, விருத்த சேதனம் பண்ணு, அது மூலம் நான் உன்னை தெரிந்து கொள்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் புதிய ஏற்பாட்டில் வேண்டான்ட்டாரு. இதுதான் அந்த வசனத்தில் சொல்லப்பட்டது. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரிய மாட்டுக்கு, அர்த்தம் தெரியலை, கேள்விகள் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.